இந்த கஷ்டத்திலிருந்து என்று எனக்கு விடுதலை கிடைக்குமோ? என் கடன் பிரச்சனை என்று மாறுமோ? என் கஷ்டத்தினை போக்க ஒரு வழியும் இல்லையா என புலம்புகிறீர்களா? உங்களுக்கான இன்றைய God's Gift Isaiah ஐம்பத்தி ஒன்பது ஒன்று. இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் கவலைகளையெல்லாம் இயேசு விசாரிக்கிறவராயிருப்பதால் அவரிடம் விட்டுவிடுங்கள். உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் தேவனிடம் தெரியப்படுத்துங்கள். அவர் உங்களுக்கான தெளிவான தீர்வை தர வல்லவராக இருக்கிறார். உங்களை விடுவிக்க அவரால் மட்டுமே கூடும். சேர்ந்து ஜெபிப்போமா? ரட்சிப்பை கொடுக்கிற தேவனே, உமது பிள்ளைகளின் கஷ்டத்திலிருந்து நிரந்தரமான விடுதலை கொடும் சுவாமி. உம் அன்பினை இவர்கள் பெற்றுக்கொள்ளவும், இவர்களின் பிரச்சனை மாறி தீர்வு கிடைக்கவும், இவர்கள் கவலைகளையெல்லாம் களிப்பாய் மாறவும் செய்யுமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.